தேங்க்யூ கிறிஸ்டி தேங்க்யூ ஃபார் ஒண்டர்ஃபுல்லி வாஸ்டிங் இனி மதிய வணக்கம் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு டூ கே லவ் ஸ்டோரி லாஸ்ட்டாக நம்ம வந்து ட்ரெய்லர் லான்ச் பண்ணி தோம் இன்றைக்கி ஆடியோ லான்ச் அது பிறகு படம் ரிலீஸ் உங்கள் முன்னாடி வந்துடும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பரபரப்பு எப்படி இருக்குன்னா எல்லோரும் சொன்னாங்கள்ல ஆறு மாதத்துக்குள்ளே இந்த படத்தை வந்து இமான் சார் கொண்டு வமான் சார் சொன்னார் ஆறு மாதத்துக்குள்ளே சுசி சார் கொண்டு வந்துட்டேருந்து சார் இன்றைக்கி ஆடியோவில் இந்த ஃபங்க்ஷன் அப்போது ஒன்றரை மணிக்கு ஆரம்பிக்கிறோம் சார் அப்படின்னு என்கிட்ட சொன்னார் நான் வந்து இந்த ஈவெண்ட் டீமுக்கெல்லாம் சொல்லி எங்கள் கிட்ட சொன்னேன் கரெக்டாக ஒன்றரை மணிக்கு ஸ்டேஜ் இதெல்லாம் ரெடியாக இருக்கணும்னா டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் கால் பண்ணுறாரு சார் ஒரு மணிக்கெல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படின்றார் நான் வந்து என்னடா இது எங்கே ரெடி பண்ணுறது அங்கங்கே கால் பண்ணிவிட்டு சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க அது ரிலீஸ் பாக்ஸை கொண்டு வாங்க இங்கே போடியம் பேனரை கொண்டு வாங்க அப்படின்னு எல்லாரையும் பதட்டமாக சொல்கிறேன் ஏன்னா ஓடி வந்துட்டு வந்துட்டாங்க எல்லாருன்னு கரெக்டாக ஒன் ஃபிஃப்டின் ஆர்மி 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 ஆர்மிங்க அப்படின்னாரு சார் இருக்குது சார் பேனர் வரல சார் பேக் ட்ராப் வரல சார் அப்படின்னு சொல்லிட்டுருக்கேன் சார் அங்கே மேனில் அது போயிட்டே இருக்கும்போது ஸ்கிரீன் போகும்போது இங்கே ஸ்டேஜில் ஒட்டுங்க அங்கே வந்து ஆடியோவில் இது சிடி ரெடி பண்ணுங்கள் அப்படின்னாரு இதுதான் சுசி சார்னுடைய சாரனுடைய பேரலல் ஒர்க்கிங் அதாவது இன்னைக்கு ஒரு சினிமா எடுக்கிறத ஒரு ராக்கெட் சென்ஸாக எடுத்துக்கிட்டு மூணு வருஷம் நாலு வருஷம் இழுத்தடிச்சு ப்ரொடியூசர்ஸை ரொம்ப கஷ்டப்படுத்தி பட்ஜெட்டை கூட்டிட்டு கடைசியில் படமாக வரும்போது பல பேர் கமெண்ட் பண்ணுற மாதிரிலாம் இல்லாமல் ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே அவர் என்ன கதை எடுக்கணும்னு நினைச்சாரோ அதை அழகாக குவாலிட்டியாக எடுத்து பேரலாக பல விஷயங்கள் பண்ணி விக்னேஷ் நேரம் தெரிஞ்சிட்ருப்பீங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு ஆண்டனி பாகிரஸ் அந்த மாதிரி எப்படி எல்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடக்கும்னு எப்படி நடக்கும்னு சொல்லிடுற சில இயக்குநர்கள் என்ன பண்ணுவாங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒன்றா பண்ணுவாங்க ஒன்று ஒன்று தான் ஃபர்ஸ்ட் எடிட் பண்ணுவாங்க ஃபுல் ஃபுல்லாக எடிட் பண்ண பிறகு தான் உட்காந்துக்கிட்டு அதில் என்னென்ன அடுத்த கட்டம் அப்படின்வாங்க டப்பிங்குவாங்க சார் வந்து அங்கே எடிட் போயிட்டே இருக்கோம் ஒரு ரீலில் ஒரு ரீல் டப் போயிட்டே இருக்கோம் ஒரு ரீலில் வந்து டிஐ கொடுத்துட்டு ஒரு ரீலில் பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்துட்டு படத்தை வந்து உடனே ஒரே மாதத்தில் கூட கொண்டு வர முடியும் ஏன்னா அகத்தியன் சார் எங்கிட்ட ஒரு சொன்னார் அவருடைய படம் எல்லோராலும் பாராட்டப்பட்ட கோகுல துளி படம் வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்ச எழுபத்தி ரெண்டாவது நாள் ரிலீஸ் பண்ணேன் அப்படின்னாரு எல்லாமே பாசிபிள் எழுபத்தி ரெண்டாவது நாள் திரையரங்கில் படம் வந்ததுதான் ஸோ சுசி சார் அது மாதிரி பண்ண முடியும் அவருக்கு தேவை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரொடியூசர் டீம் வந்து எழுபத்தி ரெண்டு நாளில் அறுபத்தஞ்சு நாளில் படத்தை கொண்டு வந்து ரிலீஸே பண்ணிவிடுவார் அந்தளவு பிரமாதமாக இந்த படத்துக்கான ஒரு டெடிக்கேட்டடான உழைப்பு அந்த பரபரப்பு இருக்குல்ல அதை பார்த்து நானே அப்படியே பயந்துட்டு ஐயோ அப்பா இவ்வளோ பரபரப்பு நம்மளால் மேனேஜ் பண்ண முடியுமா தெரியல அப்படின்னு ஆனால் இந்த ப்ரொமோஷன்ஸில் ரெண்டு நாளாக வந்து அவர் எல்லா இன்டர்வியூவிலும் உட்காந்து படத்தை பற்றி பேசி அதுக்கான படத்துக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணுமோ எவ்வளோ பெரிய பெரிய ஹிட் படம்லாம் கொடுத்துருக்காரு பெரிய நடிகர்களுலாம் படம் பண்ணியிருக்காரு ஆனால் ஒரு புது புதுமங்களை வச்சு அந்த படத்துக்கு இவ்வளோ டெடிக்கேட்டடாக உட்காந்து ப்ரோமோட் பண்ணிகிட்டு இருக்காரு ரெண்டு எல்லா இன்டர்வியூவும் கொடுத்துட்டு அதை விட முக்கியமாக நெக்ஸ்ட் த்ரீ டேஸ் வந்து காலேஜ் ஈவெண்ட்ஸ் பிளான் பண்ணிட்டார் எனக்கு கால் வந்துட்டே இருக்கும் வாய்ஸ் மெசேஜ் வந்துட்டே இருக்கும் சார் அந்த காலேஜ் ஈவெண்ட் பண்ணுறேன் அந்த காலேஜ் இது பண்ணுறோம் நீங்கள் இதை ரெடி பண்ணுங்க அதை ரெடி பண்ணுங்கள் எனக்கு இது பண்ணி கொடுங்க அதை பண்ணி கொடுங்க நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன் ஏன்னா ஒரு இயக்குனர் இவ்வளோ இன்வால்வாக பேஷனேட்டாக ஒரு படத்துக்கு பண்ணும்போது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக அதை மார்க்கெட் பண்ணுற ஒரு கம்பெனியாக ஒரு பர்சன்டேஜ் கூட நோ சொல்லக்கூடாதுன்னு நான் நினைப்பேன் அதனால் அவர் என்ன சொன்னாலும் டன் சார் டன் சார் டன் சார் அவர் வந்து இப்போ அடுத்த மூணு நாட்கள் அஞ்சு நாட்களும் ப்ரொமோஷனில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி கோயம்புத்தூர் மதுரை எல்லா காலேஜுக்கெல்லாம் போய் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோடலாம் பழகி அவங்களோட இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணி அதுவே ஒன்று சொன்னார் சார் இந்த படத்தை நான் போட்டு காமிச்சுட்டு நான் பேச போகிறேன் ஸ்டூடெண்ட்ஸ் கூட அதாவது ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க ட்ரெய்லர் டீசரை போட்டு காமிச்சிட்டு எங்கள் படம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க சார் என்ன சொன்னார் இப்போ வந்து திடீர்னு கால் பண்ணார் இப்போது காலையில சார் லயலோ காலேஜ்ல முந்நூறு பேர் போறாங்க ஒன்பதாம் தேதி அரேஞ்ச் பண்ணிடுங்க ஷோல அரேஞ்ச் பண்ணுங்க நான் உடனே அதுக்கு பிறகு நான் உங்கள்கிட்ட பேசுறேன் அந்த கமிட்மெண்ட் அந்த கான்பிடென்ஸ் இந்த ஃபிலிம் அதுதான் வந்து சுசி சார்னுடைய ஸ்பெஷலா பாக்குற வாழ்த்துக்கள் சுசி சார் இது வந்து மிகப்பெரிய தைரியம் மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு தான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்கெல்லாம் நான் காமிச்சிட்டு அவங்களோட ஒப்பீனியன் எடுத்துட்டு நான் படத்தை ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி வரீங்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் விக்னேஷ் முதல் படம் உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொண்டு வந்து கொடுக்கும் அந்த அனுபவத்தோடு நீங்கள் அடுத்தடுத்து படம் பண்ணும்போது இன்னும் சிறப்பாக வரும் உங்களுக்கு ஆனால் இந்த அனுபவமே உங்களை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனிதராக மாற்றிடும் எவ்வளோ பெரிய சேலஞ்சஸ் இருக்குது இங்கே ஒரு நெட்ஒர்க்காக இந்த பிஸ்னஸ் எடுக்கிறது எவ்வளோ சேலஞ்சு என்னென்ன மாதிரி பிரச்சனை இங்கே செலவு பண்ணுறது தான் மிக ஈஸி பணம் எடுக்கிறது மிகப்பெரிய கஷ்டம் சினிமாவில் அவ்வளோ பெரிய கஷ்டம் அவ்வளோ ஈஸியாக வியாபாரம் பண்ண முடியாது ஒரு பெரிய பட்ஜெட் பெரிய ஸ்டார் படம்னா உங்களால் ஈஸியாக சில விஷயத்த வித்தர முடியும் டேபிள்லேயே ப்ராஃபிட் சம்பாதிக்க முடியும் மீதி எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டம் அன்லஸ் த ஃபிலிமே சூப்பர் டூப்பராக இல்லாமல் இருந்தால் தான் இருந்தால் தான் இவங்க வந்து ஏதாவது வியாபாரம்னு பேசுவாங்க கொஞ்சம் பேர் இல்லைன்னா வரக்கூட மாட்டாங்க ஸோ அவ்வளோ பெரிய சேலஞ்சான ஒரு இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வந்திருக்கீங்க உங்களுக்கு உங்களோட முயற்சி பெரிய வெற்றி அடையணும் இந்த நேரத்தில் ஊடக நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள்லாம் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா இன்றைக்கி நேற்று வந்து பெரிய பரபரப்பு இன்றைக்கெல்லாம் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக ஆல் ஓவர் இந்தியா என்னென்னா மலையாளம் சினிமா ஜூன் ஒன்றுலேருந்து ஷட் டவுன் பண்ண போகிறாங்க ரிலீஸே பண்ணக்கூடாது படங்கள் எடுக்கக்கூடாது படங்கள் தயாரிக்கக்கூடாதுன்னு நைன்ட்டி பர்சன்ட் தொண்ணூறு சதவீத படங்கள் மலையாள சினிமாவில் நம்மெல்லாம் பாராட்டுறோம் மலையாள சினிமா சூப்பர் டூப்பராக இருக்குன்னு அந்த இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்கெல்லாம் இனிமேல் படம் எடுக்க வேணாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோன்னா அவ்வளோ பெரிய சிக்கல்களை மலையாள சினிமா சந்திச்சிட்ருக்கு தொண்ணூறு சதவீத படங்கள் தோல்வி அடைஞ்சிட்டுருக்கு இவ்வளோ பெரிய தோல்விகளை இந்த இண்டஸ்ட்ரி சமாளிக்க முடியாதுன்னு அவங்க பேசுகிறாங்க தமிழ் சினிமா கடந்த வருஷம் நாங்கள் வந்து ஒரு புத்தகம் ட்ரேட் கேட் உங்களுக்கெல்லாம் ஒரு காப்பி கூட வந்திருக்கோம் தொண்ணூற்றி மூணு சதவீத படங்கள் தோல்வியடையுது ஏழு சதவீதம் தான் கடந்த வருஷம் வெற்றி அப்போது இவ்வளோ பெரிய சேலஞ்சான ஒரு சுச்சுவேஷனில் ஒரு படக்குழு அவங்களுடைய மிகப்பெரிய முயற்சியோடு ஒரு படத்தை கொண்டு வராங்க பெரிய லெவலில் மார்க்கெட் பண்ணி அதை கொண்டு வந்து ரீச் பண்ணணும்னு ட்ரை பண்ணும்போது உங்களால் முடிஞ்ச மேக்ஸிமம் சப்போர்ட் நீங்கள் பண்ணி கொடுக்கணும்னு உங்கள் நேரத்தில் ஒரு உரிமையோடு உங்களை கேட்டுக்கிறேன் எல்லா விதத்திலையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுத்து அதுவும் பர்டிகுலராக புது புது நடிகர்கள் நடித்த புது தயாரிப்பாளர்களுக்கு ஏன்னா எடுக்கும் படங்கள் புது நடிகர்கள்லாம் நடிச்சிருக்கிற படம் அதில் ஒரு குவாலிட்டியான படமாக இருந்ததுன்னா அதுக்கு மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணி அது என்ன மாதிரி முறையில் நீங்கள் அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அது பண்ணி கொடுத்தா தான் இந்த சக்ஸஸ் ரேட் இன்க்ரீஸ் ஆக முடியும் இப்போ மலையாள சினிமா ஷட் டவுன் மாதிரி நாங்கள் வந்து காலையில் இருந்து குரூப்பில் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் ப்ரொடியூசர் கவுன்சில் எல்லா குரூப்பும் தமிழ் சினிமா வந்து இப்படிப்பட்ட சோதனையான சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ண போகிறோம் எப்படி வந்து இதை வந்து அடுத்த கட்டம் கொண்டு போக போகிற நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அதுக்கு அந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணணும் சக்ஸஸ் ரைட்டு இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய துணையும் தேவைப்படுது ஊடக நம்பர் எல்லோரும் அதை கோரிக்கையாக வைக்கிறேன் ஒரு படத்தை ஒரு பாசத்தோடு நீங்கள் அதில் இருக்கிற குறைகளும் சொல்லுங்கள் நிறைகளும் சொல்லுங்கள் முடிஞ்ச வரையும் மேக்சிமம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க படத்தை கட்டம் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு எல்லா விதத்துலேயும் நீங்க ஹெல்ப் பண்ணி கொடுங்கன்னு உங்களை கேட்டுக்கிறேன் அந்த உரிமையோட இந்த விழாவிலுடைய நான் எல்லோரும் பேச இங்கே மேடையில் எல்லாம் உட்காந்துருக்கேன் இத்தனை பேர் பேச போகிறாங்களான்னு நினைக்காதீங்க நாங்கள் அதோடு நிறுத்துக்கிறோம் உங்களுக்கு கேள்வி பதிலுந்தால் நீங்கள் கேள்வி கேட்கலாம் சொன்னார் அதெல்லாம் வேணாம் சார் கியூ மட்டும் பண்ணலாம் அப்படின்னா நான் இல்லை சார் விழா நாயகன் இவான் சார் பேசணும் ப்ரொடியூசர் பேசணும் நானும் என்னுடைய பாயிண்ட்லேருந்து இதை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பேசுகிறேன் எல்லோருமே இங்கே இருக்கிற எல்லாரும் ஆசைப்பட்றாங்க பேசணுன்னு ஆனால் நாங்கள் உங்கள்கிட்டருந்து எதாவது கொஷின்ஸ் தான் உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு விழா மூணு மணிக்கில் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது டுவெல் த்ரீ அந்த டைம்ஸில் எட்டில் முடிக்கலாம் ட்ரை பண்ணுறோம் உங்களுடைய கேள்விகள் எதுதான் கேளுங்க டூ கே லவ் ஸ்டோரி அடுத்த வாரம் வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ஒரு சரியான படமாக திரு சார் திரு டேரக்டர் திரு சொன்னாரு திரு பிரபல் சார்மன் சொன்ன மாதிரி இந்த படத்தை டேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்து பேசும்போது அவங்க சொன்ன விஷயம்தான் இளைஞர்கள் கையில் இந்த நாடு நல்ல ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படின்றத ஒரு அருமையான கான்செப்ட் அதாவது நம்ம நினைக்கிறோம் இளைஞர்கள்லாம் ரொம்ப கெட்டு போயிட்டாங்க எப்போ பார்த்தாலும் வந்து டாஸ்மாகில் உட்காந்துருக்காங்க இல்லை வந்து தவறான ஒரு பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டாங்க இல்லை இவங்களுடைய காதலெலாம் புனிதம் இல்லை அப்படின்னு பல பேர் கருத்து இருக்குது பல பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து பயப்படுறாங்க இந்த இளைஞர்கள்லாம் கெட்டு போயிட்டாங்க போல இருக்கேன் என்ன இந்த படம் சுசி சார்னுடைய இந்த படம் ஒரு பெரிய அவைக்கனிங் பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸை கொடுக்கும் இளைஞர்கள் சமுதாயத்தின் மீது ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்கும் அப்படிப்பட்ட ஒரு படமாக தான் டூ கே லவ் ஸ்டோரி அடுத்த வாரம் நீங்கள் பார்த்துட்டு இதுக்கு பிறகு நாங்கள் சொன்னதெல்லாம் சரியாக இருக்கா இதெல்லாம் சரியாக தான் சொல்லியிருக்காரா நாங்கள் சொன்ன கருத்தோடு இந்த படம் உங்களுக்கும் உடன்படுதா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள் உங்களுடைய ஆதரவு வேணும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய லெவலில் யூத் மத்தியில் போய் ரீச் ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்கன்னு உங்களை எல்லோரும் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ